Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30 நாள் 30 விதமான கை டிசைன் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து டிசைன் நம்பர் 3 வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து நான் மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து டிசைன் பண்ணுறதுக்கு கிளாத் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு 10-12 சென்டிமீட்டர் அந்த அளவுக்கு வந்து ஒரு 6 இன்ச் 6 சென்டிமீட்டர் நீளமும் 12 சென்டிமீட்டர் அகலமும் அந்த லென்த்துக்கு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து மெயின் கிளாத்தில் ப்ளவுஸோட மெயின் கிளாத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு சென்டர் பார்த்துட்டு அதில் வந்து நம்ம டிசைனுக்காக எடுத்து வச்ச கிளாத்தை வந்து இதில் இப்போ அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள் பக்கமாக வர மாதிரி தான் வந்து அட்டாச் பண்ணுறோம். பண்ணிவிட்டு அப்படியே நீட்டாக வந்து ஒரு குதிரோட தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரியே வந்து இன்னொரு பக்கம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பக்கத்துலேயும் வந்து அந்த ப்ளவுஸோட கிளாத்தை இதோட அட்டாச் பண்ணி நம்ம வந்து அப்படியே நேராக வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தை நீங்கள் ப்ளவுஸில் லைனிங் ஃபஸ்ட்டு கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதை விடவே இந்த கிளாத் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம லைனிங் வச்சு தைச்சதுக்கப்புறமே எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து வெட்டி விட்டுடலாம். எப்படி இதை ரெண்டாக மடித்து போட்டு சென்ட்ரு வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இப்போ ரெண்டு பக்கமே மேலேயும் கீழேயும் சென்ட்ரு பார்த்து மார்க் பண்ணினதுக்கப்புறமேலு ரெண்டு ரெண்டு இன்ச் கேப்பில் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒரு 2 இன்ச் 2 இன்ச் 2 இன்ச் அந்த கேப்பில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடையும் 2 4 6 8 10 அப்படிங்கிற மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பக்கமே வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு 5 ஃப்ளீட்ஸ் வர மாதிரியும் இந்த பக்கம் ஒரு 5 ஃப்ளீட்ஸ் வர மாதிரியும் தான் வந்து நான் இது பண்ணியிருக்கிறேன். 2 2 இன்ச்சுக்கு வந்து எடுத்திருக்கிறேன். அப்படின்னா நமக்கு டோட்டலாக வந்து 10 10 20 சென்டிமீட்டர் அந்த அளவு வந்து வருது. இது வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு அப்ராச்மெண்ட்டாக வச்சு ஸ்டிச் பண்ணினது. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ அளவுக்கு வந்து ஒரு நீட்டாக வந்து வர கிடையாது. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதை ஃபுல்லாக பிரிச்சுட்டேன். இது ஏன் அப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு அப்ராச்மெண்ட்டாக செய்யும்போது எந்த ஒரு வேலையுமே வந்து நமக்கு அது ஒரு நீட்டான பர்ஃபெக்ட் வந்து வராது. அதுக்காக தான் இது நம்ம என்ன தான் வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்து வச்சு நான் இது பண்ணினாலுமே வந்து அது சரியாக வரல எனக்கு. அதனால தான் நான் அதை அப்படியே வந்து பிரிச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குண்டூசி வச்சு நான் வந்து ஒவ்வொரு ஃப்ளீட்ஸுமே வந்து தனியாக எடுத்து இது பண்ணினேன். அப்படி பண்ணுறப்ப நல்லா நீட்டாக வந்து அழகாக பார்க்குறக்கு இருந்தது. நீங்களே ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, இந்த வந்து ரெடி பண்ணினது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 2 ஃப்ளீட்ஸ் பிரிச்சுட்டேன். பிரித்து எடுத்துகிட்டு திருப்பி 2 ஃப்ளீட்ஸ் எடுத்துகிட்டு திருப்பி 2 ஃப்ளீட்ஸ்க்கு மேலே வந்து குண்டூசி போட்டு வந்து நான் ரெண்டு ரெண்டு ஃப்ளீட்ஸாக மேலே குண்டூசி போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த மேல் பக்கம் தான் வந்து அதை எடுக்கிறப்ப நல்லா நீட்டாக வரணும். கீழே வந்து நம்ம எல்லாமே வந்து பக்கம் பக்கமாக தான் வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால அது தேவையில்லை. இப்போ 5 ஃப்ளீட்ஸ் வந்து இந்த சைடு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரியே இந்த சைடும் வந்து 5 ஃப்ளீட்ஸ் வர மாதிரி அதே மாதிரி ஒன்று போல் வந்து எடுத்து எடுத்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து அது கொஞ்சம் சிரமமாக இருந்தது அப்படின்னால ஒரு சைடு வந்து ஃபஸ்ட்டு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமேலு திருப்பி இந்த சைடில் வந்து ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணதுலேருந்து இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் எடுத்து வச்சு அதோடையும் சேர்த்து குண்டூசி போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு ஒரு அயனிங் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும், அந்த மடிப்பெல்லாம் கரெக்டாக வரும். இப்போ இதுலேயும் வந்து நான் ரெண்டு ரெண்டு இதுக்கும் சேர்த்து வந்து குண்டூசி போட்டு பின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் லாஸ்ட் எண்டு வரையுமே வந்து அப்படியே நம்ம போட்டு தையல் போட்டு விட்டுடலாம். ஒரு தையல் குண்டூசி வந்து நம்ம அதுக்கப்புறமே லாஸ்ட்டாக வந்து எடுத்துக்கலாம். குண்டூசி நீங்கள் வந்து டிசைன் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு நிறையா வந்து தேவைப்படும். இப்போ இதை வந்து ஃபுல்லாக அப்படியே ஒரு தையல் போட்டு விட்டுட்டு மேலேயும் நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி குண்டூசி போட்டு விட்டுக்கிறேன். போட்டுட்டதுக்கு அப்புறமேலு இதை ஃபுல்லாக கவர் பண்ணி விட்டுடலாம். இந்த டிசைனுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 150 ரேஞ்ச் வந்து சார்ஜ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து இது ஒர்த்து தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து மேலேயும் ஒரு லைன் வந்து அப்படியே தையல் போட்டு எடுத்துடலாம். நம்ம அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் கரெக்டாக வந்து வச்சுட்டு அந்த குண்டூசி இருக்கிறனால நம்ம வந்து அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அந்த நம்ம வந்து இப்படி ஆப்போசிட் சைடு வரும்போது நமக்கு அந்த வந்து கொஞ்சம் மடிப்பு கலையும் இல்லைங்களா, அது வராமல் பார்த்துக்கிற மாதிரி இந்த மாதிரி நான் தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வச்ச குண்டூசி எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளாரே 10-15 நிமிஷத்துக்குள்ளார தைக்கக்கூடிய ஒரு கை டிசைன் தான். இப்போ நம்ம வந்து லைனிங் கிளாத் கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இப்படி சென்ட்ரு பார்த்துட்டு ஈவனாக வச்சுக்கோங்க. அந்த டிசைனோட சென்ட்ரும் நம்மளோட லைனிங் கிளாத்லேயும் சென்ட்ரும் கரெக்டாக வரணும். அப்படி வச்சுட்டு இந்த மாதிரி இருந்து திருப்பும் போது நமக்கு ரெண்டு சைடும் லைட்டாக லைட்டாக கிராஸில் வந்து துணி வந்து வரும். அதை நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். அதை அப்படியே வந்து திருப்பி போட்டு இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ஃபோல்டிங் பண்ணி அப்படியே நம்ம எப்பயும் போல் கை மடித்து தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ வந்து பேக்கில் அப்படியே திருப்பி போட்டு லைனிங் மூட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வந்து ஒரு லைக் போட்டு பாருங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சின்ன சின்ன லைக்கோ கமெண்ட்டோ சப்ஸ்கிரைபோ வந்து எனக்கு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இன்னும் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வந்து போடணும் அப்படிங்கிற ஒரு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ அந்த இடத்துல சின்னதாக ஒரு லேஸ் மட்டும் கொடுத்தாச்சு. இப்போ இந்த இடம் ரொம்ப எம்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் ஒரு ஸ்டோன் பட்டன்ஸ் 3 வச்சுருக்கிறேன். அது வந்து நம்ம அந்த இடத்துல வந்து வச்சு அப்படியே கம் போட்டு ஒட்டி விட்றதா, இது தைக்கிறது கூட கிடையாது. அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ஸ்டோன் பட்டன்ஸ் வச்சு கம் போட்டு நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் 3 வைக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி இன்னொன்று வச்செல்லாம் கேப் நிறையா இருக்குன்ட்டு 4 பட்டன்ஸ் வந்து வச்சுட்டேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு எதை பற்றியாவது வீடியோ தேவை அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.